அவர்கள் கூட சொன்னார்கள், இஸ்லாமிய வங்கிக்கும் கடனுக்கும் இடையில சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி. உண்மையில் இஸ்லாமிய வர்த்தக வாணிப கொடுக்கல் வாங்கல் முறைகளில் கடனுக்கு ஒரு இடம் கிடையாது. கடனுக்கும் இஸ்லாமிய வர்த்தக ஒழுங்குக்கும் மேல எந்த சம்பந்தமும் இல்லை. இஸ்லாமிய நோக்கில் கடன் என்பது நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு சோசியல் வெல்ஃபேர் ஒழுங்கு, கர்து ஹசன், எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்காமல் செய்கின்ற ஒரு உதவியாக, ஒரு சமூக சேவையாகத்தான் கடன் கருதப்படும். கடனை கொடுத்துவிட்டு அதற்காக பெறப்படுகிற எந்த ஒரு பயன்பாடும் இஸ்லாத்தை பொறுத்தவரை ரிபாவாக கருதப்பட்டு ஹராமாக கொள்ளப்படும். எனவே அந்த வகையில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் கூட்டு வியாபாரத்தை ஊக்குவிக்கிறது. தனி மனித வியாபாரம் என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரை வரவேற்கத்தக்கதல்ல. ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்றால், இலங்கை போன்ற நாடுகளில் முஸ்லிம்கள் தனி வியாபாரத்தை முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஹவுலே கெதத்தெபா என்று சொல்வது எகடாக்கள் தான் கூட. எனவே நான் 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 புறம் ஏண்ட புள்ள ஏண்ட புள்ள ஏண்ட புள்ள, எங்கட குடும்பம் எங்கட குடும்பம் எங்க அதுக்கு வெளியே வியாபாரம் போகப்படாது. சிரிப்போம், வாங்க போங்கோ, சாப்பிடுங்கோ, தின்னுங்கோ, வியாபாரத்துல ஹவுல மட்டும் வானம் பாப்பா. இதுல விளைவு என்ன? எங்கட வியாபாரிகள் எல்லாம் விழுந்தாங்க. ஒரு நூற்றாண்டு காலம் ஐம்பது வருஷம் நிலைச்ச வியாபாரமே கிடையாது. அதுக்கான பல காரணங்கள்ல உண்டு தனியே வியாபாரம் செய்யறது, நாங்க மட்டும் என்ற சிந்தனை. இதன் விளைவு என்ன? பொதுவாகவே தனி வியாபாரம் என்பது, அந்த சோல் ட்ரேடிங் என்பது சிறிய தொழில்களுக்கு தான் பொருந்தும். ஒரு நாளும் தனி மனிதன் செய்கிற வியாபாரத்தை பெரிய அளவுல செய்யலா, செய்ய போனால் நிச்சயமா விடுவான். ரெண்டாவது, எப்போதும் இந்த சோல் ட்ரேடிங் தனி மனிதனுடைய திறமையில இருக்கும். வாப்பாக்கு போற மகன் செய்வான், நாசமா போகும். வாப்பாக்கு மகனுக்கு போற பேரன் வருவார், நாசமா போகும். ஒரு நாளும் அது சாத்தியம் இல்லை. தொழில் ஒரு நாளும் தொடர்ந்து நிலைக்காது. மட்டுமல்ல, இன்றைய வர்த்தக உலகத்துல இந்த சோல் ட்ரேடிங்க்கு இடம் இல்லை. ஹாஜியார் அடைய போட்டு ஜாம் ஜாமடி வியாபாரத்தை ஆரம்பிச்சு நடத்தி கொண்டிருக்கிற நேரம் பார்த்து சூப்பர் மார்க்கெட்காரன் வருவான். அவன் செயின்ல ஒரு செயின் ஒன்றை திறப்பான். ஹாஜியார் கடை உட்பட நாற்பது கடை மூடப்படும். ஏன்? அவர்கள் multinational company, national company, partnership. இன்றைக்கு பங்காளிகள் தான், அதாவது ஒர்க்கர்ஸ் இல்லை, இப்ப பார்ட்னர்ஸ். நாங்க நாங்க இன்னமும் அந்த முதலாளி தொழிலாளி மென்டாலிட்டி. நீ ஐம்பது வருஷம் என்கிட்ட இருந்தாலும் நான் பாஸ், நீ என்கிட்ட வேலை செய்யறாள்.
எனவே ஐம்பது வருஷம் ஈக்கேலா ஏண்டா பொஸ்ஸே புற தொழிலாளியா மாறுவார், அது நிலைக்காது. இது உலக பொருளாதாரம். இஸ்லாமிய நோக்கிலும் அதுதான். இஸ்லாம் எப்போதும் கூட்டு வணிகத்தை தான் ஊக்குவிக்குது என்று அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது. அல்லாஹ் மிக அரிதாகத்தான் ஏக காலத்தில் ஒருவருக்கு நிதியையும் கொடுத்து திறமையை கொடுக்கிறது. அல்லாஹ்வுடைய வளப்பங்கீடு இருக்குதே, அவனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் இல்ல, அல்லாஹ்வுக்கு என்று சில திட்டம் இருக்கு. ஒன்று என்ன தெரியுமா? சிலருக்கு அல்லாஹ் திறமையை கொடுப்பான், மற்றும் சிலருக்கு அல்லாஹ் மூலதனத்தை கொடுப்பான். இந்த ரெண்டும் சேரணும் என்று அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. மிச்சம் பேர் நினைச்சு கொண்டிருக்கிற சல்லி வந்தாக்கள் எங்கட திறமையால வந்து. ஆனா ஒரு உண்மை என்னென்றால் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் படி அல்லாஹ் இப்படிதான் வச்சிருக்கிறான். சிலருக்கு காசை கொடுக்கிறான், கேபிட்டலை கொடுக்கிறான், நிதியை கொடுக்கிறான், இன்னும் சிலர்கிட்ட திறமையை கொடுக்கிறான். ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பது, மனிதன் என்பவன் சமூக பிராணி, அவன் எல்லாத்தையும் கூட்டாக சேர்ந்து செய்ய வேணும். இந்த ரெண்டும் இணைய வேணும். இணையும் போதுதான் வாழ்க்கை செழிக்கும். இந்த தத்துவத்தை முழு உலகமும் ஏற்றுக்கொண்டிருக்குது. இன்றைக்கு உலகத்துல பொருளாதாரம் இருக்கிறது யார்ட கையில? நாங்க சொல்லுவோம் இந்த அவன் அந்த நாட்டு கையில, இந்த ஒரு நாட்டு கையிலும் இல்ல, பத்து கம்பெனிகளோட கையில. உலகத்துல காசு பணம் செல்வம் குமிஞ்சிருக்கிறது பத்தே பத்து லீடிங் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் கையில. வேறங்கன்னா உலகத்துல யுத்தம் நடத்துறது நீங்க நினைச்சுக்கொண்டீங்க அந்த நாடு இந்த நாடு, நாடுகள் நல்ல கம்பெனிகள், பின்னாடிக்கிற கம்பெனிகள். இந்த பல நாடுகளுடைய அதிபர்கள் ஜனாதிபதி மாதிரி பெரிய கம்பெனிகளோட பங்காளிகள். அவங்க சொல்லுவாங்க இந்த நாட்டுக்கு போ, அடி அடிச்சு புடி, அதுக்கு பிறகு வெளிச்சாக்கும். முதலாவது அழி, அழிச்ச பிறகு நாங்க போவோம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை முடிஞ்ச பிறகு அவங்கள வளங்களை. இது வெரி சிம்பிள், வெரி சிம்பிளா இதான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. எனவே இதுக்கு பின்னால் அந்த நாடு இந்த நாடு ஒரு நாடும் இல்லை. இதுல பின்னாடி இருக்கிற நூறு வீத பொருளாதார இலக்குகள். சரி, நான் சொல்ல வந்தது என்னென்றால் இஸ்லாம் இதை சொல்லுது. பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, நான் சுருக்கமா சொல்றேன். உலகத்துல leading five hundred top of the லிஸ்ட்ல வரக்கூடிய ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் இருக்குது, தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. ஐநூறு முதல் தர மல்டிநேஷனல் கம்பெனிஸ். பெரிய சாதனை என்ன தெரியுமா? இந்த ஐநூறு முதல் தர பல்தேசிய கம்பெனிகள்ல ஒரு கம்பெனி கூட ஒரு முஸ்லிம் நாட்டுக்கு சொந்தமானது இல்லை. எல்லாம் அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மன் இப்படியான நாடுகளுக்கு சொந்தமானது. இந்த ஐநூறு முதல் தர பல்தேசிய கம்பெனிகள் ஒரு கம்பெனி கூட முஸ்லிம் நாட்டுக்கு சொந்தமானது இல்லை. ஆனா சொல்றது முஸ்லிம்கண்டா வியாபாரிகள், முஸ்லிம்கண்டா பிசினஸ் காரர்கள், முஸ்லிம்கண்டா சொன்னா நிறைய காசு இருக்கு, பணம் இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல பாருங்களேன் குமிஞ்சிக்குது. யாரு பிரயோஜனம் எடுக்கிறாங்க? யார் இதுல இருந்தெல்லாம் பிரயோஜனம் எடுக்கிறாங்க? இந்த பேசிக் அடிப்படைகள் இல்லாம இருக்குது. இதுதான் பிரதான காரணம். ஆனா மார்க்கம் சொல்லுது தாவனு அல் பிர்ரி வத்தக்வா, நீங்க எல்லாரும் சேர்ந்து நன்மையான விஷயங்கள்ல சேர்ந்து ஒத்துழைங்க. உண்மைதான், நன்மையான விஷயம், பள்ளி கட்டுற விஷயம், மத்ரஸா கட்டுற விஷயம், நன்மையான விஷயங்கள், அதுலதான் பரஸ்பரம் ஒத்துழைக்க சொல்லிக்கு. துனியாவோட விஷயத்துல இல்ல, துனியாவோட விஷயத்துல உங்களோட பிசினஸ் உங்களோட, எங்களோட பிசினஸ் எங்களோட. வாப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள வருவானோ. எந்த அளவுக்குண்டா இன்றைக்கு பிசினஸ் நூறு வீத டிரான்ஸ்பேரன்சி. இன்றைக்கு எங்கடாக்கள் இன்னமும் ஒழிச்சு கொண்டு. இப்ப சில இஸ்லாமிய வங்கியில வர பெரிய பிரச்சனை என்னடா, நீங்க இந்த ஃபெசிலிட்டியை தாரண்டா தாங்கும், விவரம் கேட்கலாம். சரி, நாங்க உங்களுக்கு சொல்ல எங்க இருந்து சாமான் வாங்குறேன்னு சொல்ல, நீங்க அடுத்த வியாபாரத்தை சொல்ல, நாங்க ரெண்டு பேரும் பேங்காக்ல வேற வேற இடத்துல சாமான் வாங்குற, இன்னமும் முட்டாள்தனமான சீக்கிரசி. இவங்களோட பிசினஸ்ல தன்மை அப்படித்தான், தெரிய வந்தா முடிஞ்சு எல்லாம் முடியுமானவரை இல்லீகல், டிரான்ஸ்பேரன்சி இல்லை. எவ்வளவு நாளைக்கு நிலைக்கும் இது, எவ்வளவு நாளைக்கு தொடரும்? எனவே அன்ஹெல்த்தியான ஆரோக்கியம் இல்லாத ஒரு தற்காலிக ஒரு போக்குல தான் எங்களோட தொழில்துறை போய்கொண்டு இருக்குது. அல்லாஹ் சொல்றான், எதுல்லா அல ஷரீகேன், கூட்டாக நீங்க வியாபாரம் செய்யற நேரம் அல்லாஹ்வோட உதவி உங்களுக்கு இருக்குது. ரெண்டு பேர் சேர்ந்து வியாபாரம் பண்ணும் போது மூன்றாவனாக அல்லாஹ் இருக்கிறான். ஒரு நிபந்தனை, ஒருவர் அடுத்தவரை ஏமாற்றாத வரைக்கும். ஏமாற்றிட்டால் அல்லாஹ் போயிருவான், ஷைத்தான் வந்துருவான். சுனன் நபி தாவூத் உட்பட பல கிரந்தங்களை பதிவாய்க்கிற ஹதீஸ். இஸ்லாம் எதை ஊக்குவிக்குது? அப்ப சேர்ந்து வியாபாரம் செய்யறது, கூட்டா வியாபாரம் செய்யறது. ஆனா நாங்க எல்லாரும் எதுல உறுதியாய்க்கிறோம்? தனியத்தான். ஆனா இன்னமல் முஃமினூன இஹ்வா பயான், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், கூட்டாயிக்கணும், ஒத்துமையாயிக்கணும். எதுல? அது பள்ளி வாசல்ல, சஹான்ல, சஃப்ல, ஹஜ்ஜுக்கு போனா அதான் அது. தொழில் உறவுல எல்லாம் எங்கட எங்கட விஷயம், அதை பத்தி கேட்கப்படாத. இதுல விளைவுதான் இஸ்லாமிய உலகத்தில் வீழ்ச்சி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய வங்கி ஒழுங்கு என்பது, நிதி ஒழுங்கு என்பது, வர்த்தக ஒழுங்கு என்பது அடிப்படையாக சொல்ற தத்துவம் என்ன? கூட்டு வணிகம், கூட்டு வர்த்தகம், கூட்டு வியாபாரம். இது பல நூற்றாண்டு காலமாக இஸ்லாமிய உலகில் உயிர்ப்பிக்கப்படவில்லை. அது மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதற்கான வழியாகத்தான் இஸ்லாமிய வங்கி ஒழுங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. முஸ்லிம்கள் மீண்டும் தாம் இழந்த பொருளாதார வளத்தை மீண்டும் கட்டி எடுப்பதற்கு ஒரே வழி குர்ஆன் சுன்னா சொல்ற வழி மாத்திரமல்ல, இன்றைய உலகம் பிரத்யட்சமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிற வழி என்னென்றால் சேர்ந்து வியாபாரம் பண்றது, எல்லாரும் பார்ட்னர்ஸா மாறுறது, இந்த ஒழுங்கை கொண்டு வர்றது. உலகம் முந்தி கொண்டுட்டு நாங்க பிந்தி விடுத்து கொண்டிருக்கிறோம், அதை நோக்கி வேகமா போக வேண்டி இருக்குது. ஆனா இன்னமும் எங்கட மைண்ட் செட் அதுக்கு அமையல. இதெல்லாம் போய்த்து மாட்டிக்கொள்ளப்படாது, பைத்தியம் தான் இருக்கிறதே கடக்குஞ்சி, இவங்களோட போய் சேர்ந்து இதை இல்லாம ஆகிக்கொள்றதா? இந்த மைண்ட் செட் இன்னும் மாறல. இது மாற்றப்படணும், இந்த ஆட்டிடியூட் மாற்றப்படணும். இது அல்ல ஒழுங்கு. இன்றைக்கு பெரிய பெரிய கம்பெனிகளை நீங்க பாக்குறீங்க. அந்த கம்பெனிகள் வளர்றதுக்கு பிரதானமான காரணம் கம்பெனியில கடைசியில் யாரு பொஸ் இல்லை. இப்ப இந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ல எல்லாருக்கும் பகிர்ந்து போகுது. எந்த அளவுக்கு வளர்ந்துட்டான்னு பாருங்க. அந்த இதுட பரக்கத், ஜமா கூட்டு கலெக்டிவ் முயற்சியோட பரக்கத் எந்த அளவுக்கு பாருங்க. பரக்கத் அல்லாஹ் உலகத்துல கொடுப்பான் நிச்சயமா.
கேஎஃப்சி அல்லது பிஸா ஹட், மெக்டொனால்ட்ஸ், வெறும் பானும் பனிசும் இல்லையா? என்னப்பா அது? என்ன சொர்க்க மாய்தாவா, மண்ணு சல்வாவா, சொர்க்க சாதாரண எங்கட பேக்கரிக்காரன் போடுற இந்த ரொட்டியும் இந்த பனிசும் இந்த பானும் தானே. ஆனா முழு உலகத்திலையும் எல்லாரும் கேஎஃப்சி திங்கணும்ன்றான். இந்த இங்க இருக்கிற இந்த இங்குள்ள உள்ளவருக்கு கேஎஃப்சி வேணும், உயம்பத்தில் உள்ளவருக்கு மெக்டொனால்ட்ஸ் வேணும், அதுக்கு அங்கால வயல்கடையில் உள்ளவருக்கு பிஸா ஹட் வேணும். வீட்டுல செய்யக்கூடிய சாப்பாடு எப்படி இந்த நிலையை உருவாக்கினான்? இந்த தண்ணி, இந்த கொக்கா கோலா, கார்பனேட்டட் வாட்டர், ஒன்றும் இல்லை. அதுல உள்ள சுகாதார கேடுகள் ஒரு பக்கம், அதை பத்தி நான் இங்க பேச வேண்டிய தேவை இருக்கா? டாக்டர்ஸ் கேட்டுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ள கிராக்கி குடிச்சா குடிக்கணும் கோக், இல்லாட்டி பெப்சி. எப்படி உருவாக்கிக்கிறான் இந்த மென்டாலிட்டி, இந்த மார்க்கெட்டிங், அவனோட கூட்டு முயற்சியிட விளைவு. பூரா உலகத்திலையும் அவன் ஆதிக்கம். எங்கட வீடுகள் எல்லாம் அதுதான் ஆதிக்கம். சவுதிக்கு போனாலும் என்ன பார்க்கணும், பெரிய பெரிய விளம்பரங்கள் எல்லாம் இந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ் விளம்பரங்கள். ஹரத்தை பார்க்காதவன் சில நேரம் கொக்கா கோலா போர்ட பார்க்கிறான், இங்கே விரிக்காடு சொல்லி. அந்த அளவுக்கு அவன் மேலாதிக்கம் எப்படி வந்துச்சு? கராமத்தா, மூஜிசாவா? கூட்டு முயற்சியிட விளைவு. யார்கிட்ட இருந்திருக்கும் இந்த கூட்டு முயற்சி? எங்கள்கிட்ட. அடே, ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து ஒரு நாணய அழக அறிமுகப்படுத்திக்கிறான், யூரோன்னு சொல்லி. ஒரு இன்றைக்கு மிக வேகமாக ஆரோக்கியமாக மணி மார்க்கெட்ல நாணய சந்தையில இடம் பிடிச்சு வர நாணயம் எது? ஹீரோ. இப்ப நாங்க கூட யோசிக்கிறோம், டொலரா வச்சுக்கொண்டா நல்லமா, பவுன்ஸா வச்சுக்கொண்டா நல்லமா? இலங்கையோட காசை யூரோவா வச்சுக்கோங்க சீதவி, வெரி பவர்ஃபுல். அதுதான் கரன்சி. எவ்வளவு காலம், எவ்வளவு காலத்துக்கு இந்த நாணயம் எங்கட வேணும்னா தாவனு வல் பிர்ரி வத்தக்வா யா அய்யுஹன்னாஸ், பயான் பண்ணி பண்ணியே பிரியிறானுவல். எவ்வளவு பிரியணுமோ மேக்சிமம். உலகம் வேற்றுமையில ஒற்றுமை கண்டு கொண்டிருக்கு. நாங்க எங்கட ஒற்றுமையில என்னென்ன வேற்றுமைக்குன்னு சொல்லி இரவு பகலா தேடுறோம். எங்கட ஒற்றுமையிலுக்கு என்ன வேற்றுமை இருக்குது? ஆ உண்டு. வேற உலகம் வேற்றுமையில ஒற்றுமையை தேடிக்கொண்டு போகுது. எனவே இஸ்லாமிய நிதி ஒழுங்குன்றது சாதாரண ஏதோ ஒரு வங்கி தொழிற்பாடாக மட்டும் கருதப்படுவதில்லை, முஸ்லிம் சமூகத்துடைய சர்வைவல் இதுல தங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வகையில இஸ்லாம் சொல்ற அந்த பைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அல்லது பைனான்சியல் மோட்ஸ் இல்ல மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த முஷாரக்கா என்ற ஒழுங்கு, ஜாயிண்ட் வெஞ்சர் அல்லது ஜாயிண்ட் என்டர்பிரைஸ் நாங்க சொல்லுவோம். அடுத்தது மிக முக்கியமான மற்றொரு இஸ்லாம் சொல்ற கூட்டு வர்த்தக ஒழுங்குதான் முதாரபா என்று சொல்ற பார்ட்னர்ஷிப் ஒழுங்கு. இது போக இஸ்லாம் தந்திருக்கிற மிக முக்கியமான மற்றொரு வர்த்தக கொடுக்கல் வாங்கல் ஒழுங்கு முராபஹா என்று சொல்லப்படுது. இதனை நாங்கள் சேல் வித் மார்க்அப்னு சொல்லலாம், அல்ல கோஸ்ட் பிளஸ் ஃபைனான்சிங்னு சொல்லலாம். அடுத்தது இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கிற, குர்ஆன் சுன்னா தந்திருக்கிற மற்றும் ஒரு வியாபார ஒழுங்கு இன்று நாம் சொல்கின்ற லீசிங் அல்லது ஹையர் பர்ச்சேஸ். இதனை இஜாரா என்று சொல்லி இஸ்லாமிய ஷரியா சொல்லும். இது போக அட்வான்ஸ் பர்ச்சேஸ், அதாவது முற்பண கொடுப்பன வியாபாரம் என்று நாங்கள் தமிழ்ல சொல்ற சலம் என்ற கொடுக்கல் வாங்கல் ஒழுங்கை இஸ்லாம் அறிமுகப்படுத்துகிறது. ஆமா, அது கமிஷன் மேனுஃபேக்சரிங் என்ற இஸ்திஸ்னா என்ற ஒழுங்கை இஸ்லாம் சொல்லுது. கிரெடிட் சேல் என்று சொல்கின்ற நாங்கள் சொல்கிற தவணை கட்டண அடிப்படையிலான வியாபாரம், பை முஅஜ்ஜலை பற்றி இஸ்லாம் பேசுது. இன்சூரன்ஸ் அமைப்பை பற்றி தாமீன் என்ற பேர்ல பேசுது. இப்படி பல ஒழுங்குகளை பேசுறதை நாங்க பார்க்கிறோம். இந்த ஒவ்வொன்றையும் தனித்தனியா நாங்க பார்க்க வேணும். அப்ப நாங்க இதுக்கு போவோம். முதலாவது முஷாரக்காவுக்கு போவோம். சரி, முஷாரக்காவை பொறுத்தவரையில ஜாயிண்ட் வெஞ்சர் அல்லது ஜாயிண்ட் என்டர்பிரைஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒழுங்கை பொறுத்தவரையில இது ஒரு வகையான லொஸ்லையும் ப்ராஃபிட்லையும் லாபத்திலையும் நஷ்டத்திலும் ஷேர் பண்ற ஒரு ஒழுங்கு. இலாபம் நஷ்டம் ஆகிய இரண்டிலும் பங்கேற்கும் ஒழுங்கை நாங்கள் முஷாரக்கான்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பலர் சேர்ந்து ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபடுவது, பலரும் சேர்ந்து மூலதனத்தில் பங்கேற்று இலாப நஷ்டத்திலும் பங்கேற்கிற ஒரு அமைப்பு. மூலதனத்தை ஒருவர் அதிகமாகவும் மற்றொருவர் குறைவாகவும் இன்னொருவர் அதைவிட குறைவாகவும் கொடுக்கலாம். லாபத்திலும் ஒவ்வொருவரும் வித்தியாசமாக பங்கேற்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. மாத்திரமல்ல, ஒருவர் தொழிலுக்கு பொறுப்பாக இருக்கவும் மேலும் ஐந்து பேர் பத்து பேர் சேர்ந்து முஷாரக்கா அமைப்பில் ஜாயிண்ட் வெஞ்சர் அடிப்படையில் தொழிலை ஆரம்பிப்பார்கள். இஸ்லாமிய வங்கி என்ற பேரிலோ, ஒரு நிதி நிறுவனம் என்ற பேரிலோ, ஒரு கம்பெனி என்ற பேரிலோ, ஒரு வர்த்தக முயற்சி என்ற பேரிலோ அவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஒருவரை அவர்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நிர்வாகத்துக்கு விடலாம். ஆனால் மிக முக்கியமான சில நிபந்தனைகள் இருக்குது. இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் ஒழுங்கில் மிக முக்கியமான சில நிபந்தனை இருக்கு. முதலாவது அம்சம், விரும்பினால் சம பங்கு வகிக்கலாம், விரும்பினால் வித்தியாசமான விகிதாசாரத்தில் அவர்களுடைய லாபத்தை அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் மிக முக்கியமான நிபந்தனை, நஷ்டத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொருவரும் செய்த முதலீட்டை பொறுத்து தான் நஷ்டத்தில் அவர் பங்கேற்பார். அதாவது ஒவ்வொருவரும் முதலீடு செய்திருக்கிறார்கள், வரும் லாபத்தை விரும்பியவாறு அவர்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். குறைந்த முதலீட்டை செய்தவருக்கும் கூடிய லாபத்தை பெறலாம், கூடிய முதலீட்டை செய்தவருக்கும் குறைந்த லாபத்தை பெறலாம். அது பிரச்சனை இல்லை, அவர்கள் தீர்மானித்துக் கொள்வது படி அது நடக்கும். ஆனால் இன் கேஸ் ஆஃப் லாஸ், நஷ்டம் ஏற்பட்டால் ஒவ்வொருவரும் அவரவருடைய மூலதனத்தை பொறுத்து தான் நஷ்டத்தில் பங்கேற்க வேண்டி இருக்கும்.
சரி, இது ஒரு அம்சம். இரண்டாவது அம்சம், லாப வீதம் மிக தெளிவாக ஆரம்பத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். இவ்வளவுதான் லாப வீதம், உங்களுக்கான லாப வீதம் இவ்வளவு என்பது குறிப்பிடப்பட வேண்டும். இப்ப இன்னைக்கு நடைமுறையில் என்ன நடக்குது என்றால், பிராக்டிக்கலி நான் சொல்றேன், ஒருவர் வந்து மற்றொருவரை அணுகி சொல்வார், என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா காசு இருக்குது, சரி எனக்கு வியாபாரம் தொழில் செய்யலாம் இருக்குது, நீங்க நல்ல மனுஷன் மாதிரி எனக்கு விளங்குது, இந்த அஞ்சு லட்ச ரூபா பிடிங்கோ, நீங்க மாசம் மாசம் எனக்கு ஒரு கணக்கு தாங்களே. இவர் சொல்வார், சரியப்பா லாபமோ நஷ்டமோ உங்களுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் மாசம் தந்துடுறேன், ஏதாவது நாங்களும் உதவி செய்யணுமே. போயாச்சு, காசை போட்டுருவாரு, மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடுறாரு. இது தெளிவான வட்டி. ஆனா இன்றைக்கு இது சமூகத்தில் நடக்குது, ஒரு பெரிய சமூக பணியாக நினைச்சு, பாவமப்பா இது அந்த அநாத பிள்ளைகள், பாப்பா மௌத்து, அஞ்சு லட்சம் ரூபாய் காசை தந்தாங்க வியாபாரத்துல போட்டுக்கொள்ள சொல்லி மாசம் மாசம் ஒரு கணக்கு தாங்க, நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடுறது, நோம்புக்கு ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடுறது, இதே இல்லாது. அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுறதாக இருந்தால் அதுக்கான ஒழுங்கு என்னன்றது தீர்மானிக்கப்படணும். எந்த ஒழுங்குல அவரை சேர்த்துக்கொள்றோம், முஷாரக்கா ஒழுங்குல சேர்த்துக்கொள்றோமா, முதாரபா ஒழுங்குல சேர்த்துக்கொள்றோமா, அவற்றுக்குரிய நிபந்தனைகள் நூறு வீதம் பேணப்படணும். இப்ப முஷாரக்கா ஒழுங்காக இருந்தால், நான் இப்ப முஷாரக்கா பத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன். முஷாரக்கா ஒழுங்கில், அதாவது கூட்டு வியாபார ஒழுங்கில் லாப வீதம் தெளிவாக குறிப்பிடப்படணும், எமௌண்ட் அல்ல. அதிகமாக இன்றைக்கு என்ன நடக்குன்றால் எமௌண்ட்டை சொல்றது, வீதத்தை பெர்சன்டேஜை தான் சொல்லணுமே தவிர தொகையே அல்ல. லாபமோ நஷ்டமோ உங்களுக்கு நான் தந்துடுறேனே பதினையாயிரம் ரூபாய், என்ன இதுக்கு பேரு? நீங்க எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடனா தந்திக்கிறீங்க, உங்களுக்கு மாசம் மாசம் நான் பதினாயிரம் ரூபாய் வட்டியா தாரேன். எனவே மிக தெளிவாக புரியப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான், லாப வீதம் தீர்மானிக்கப்படணும், தெளிவாக தீர்மானிக்கப்படணும். எந்த நிலையிலும் தொகை வரையறுத்து குறிப்பிடப்பட முடியாது, அமௌண்ட்டை சொல்ல முடியாது, பெர்சன்டேஜ் தான் சொல்லணும். அடுத்ததாக இந்த கூட்டு வியாபாரத்தில் முஷாரக்கா ஒழுங்கில் எல்லோரும் சேர்ந்து வியாபாரத்தில் ஈடுபடுவோம். மேலும் ஒருவரை மேனேஜ்மெண்ட்டுக்கு விட்டலாம். உதாரணமா ஐஎஸ்எஸ், பலர் நீங்க முஷாரக்கா அமைப்பில் சேர்ந்திருப்பீர்கள், மேனேஜ்மெண்ட் ஐஎஸ்எஸ் கொடுத்துடுறது, ஐஎஸ்எஸ் மேனேஜ்மெண்ட் செய்யும். ஐஎஸ்எஸ் மேனேஜ்மெண்ட் செய்யற நேரம் மேனேஜ்மெண்ட் செய்யறவங்களுக்கு லாபத்துல கூடிய தொகையை கூடிய வீதத்தை ஒதுக்கலாம் விரும்பினால்.
லாபத்தில் கூடிய தொகை ஒதுக்கலாம். உதாரணமாக மூன்று பேர் பத்து பத்து லட்சம் போட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்க முப்பது லட்சம். இந்த மேனேஜ்மெண்ட் உள்ளவர் அஞ்சு லட்சம் போடுறார், முப்பத்தஞ்சு லட்சம். இப்ப நாங்க எப்படி யோசிப்போம் என்றால், சரியாக இப்ப அவர் பத்து பத்து லட்சத்துக்கு பத்து பத்து லட்சத்துக்குரிய வீதாசார அடிப்படையில் இந்த அஞ்சு லட்சத்துக்கு அந்த வீதாசார அடிப்படையில் தான் லாபத்தை பகிரணும் என்ற தேவை இல்லை. மாற்றமாக இருந்து பேசி முடிவெடுக்கலாம். நாங்க மேனேஜ்மெண்ட் செய்வதற்கு கூட லாபத்தை கொடுப்போம்னு சொல்லி அவர் அஞ்சு லட்சத்துக்கு உரிய லாபம் வீதாசாரம் போக அவருடைய நிர்வாகத்துக்காக மேலதிகமான ஒரு தொகையை தாராளமாக கொடுக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முக்கியமான அம்சம், நஷ்டம் ஏற்பட்டால் மேனேஜ்மெண்ட்ல ஈடுபட்டவர் அவர் ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள நஷ்டத்தில் மட்டும்தான் பங்கேற்பார். மற்ற மூணு பேரும் பத்து பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள நஷ்டத்துல பங்கேற்க வேண்டி இருக்கும். அடுத்ததாக முஷாரக்காவில் ஈடுபடும் போது வார ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரணத்தினால செக்யூரிட்டி எடுக்க வேண்டி வரும். உதாரணமா ஐஎஸ்எஸ் மாதிரி ஒரு நிறுவனம் முஷாரக்காவில் சேருது. ஐஎஸ்எஸ் இன்னும் ஒரு தனி மனிதனோடோ ஒரு கம்பெனியோடோ ஒரு குழுவோடோ சேருது முஷாரக்கால. சேரும் போது ஐஎஸ்எஸ் மாதிரி ஒரு பொது நிறுவனம் சொல்லலாம், எங்களுக்கு செக்யூரிட்டி வேணும்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, சரி உங்களோட நாங்க சேர்றதுக்கு எங்களுக்கு செக்யூரிட்டி என்று கேட்கலாம். கேட்கலாம் தானே? சாரி, ஒரு பலர் முதலீடு செய்திருக்கிற பலருடைய காசும் கலந்திருக்கிற ஒரு பொது ஸ்தாபனம் என்ற வகையில அப்படியான ஒரு ஒரு சொத்தையோ அல்லது ஒரு பொருளையோ செக்யூரிட்டியாக கேட்பது பிழையானது அல்ல. என்றால் சில போது அடுத்த தரப்புடைய ஃப்ராட், அதாவது மோசடி நடந்தால், அல்லது பிழையான மேனேஜ்மெண்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்தால், அல்லது நெக்லிஜென்ஸ் பொடுபோக்கு காரணமாக கவனீனம் காரணமாக ஏதாவது நஷ்டங்கள் வந்தா இந்த செக்யூரிட்டியை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கும். அப்படி இல்லாம நஷ்டம் வந்தா தூக்க இயலாது. இயல்பாக நஷ்டம் வந்துட்டு எங்களுக்கு இந்த நஷ்டத்தை சுமக்க இயலாது, நீங்க வச்சிருக்கிற இந்த பொருளை நாங்க வித்து அந்த நஷ்டத்தை பெற போறோம்னு சொல்ல இயலாது. ஏதாவது முறைகேடாக நடந்தா மட்டும் அப்படி செய்யறதுக்கு ஆன வாய்ப்பு இருக்குது. எனவே மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு தான் இந்த முஷாரக்கான்ற ஒழுங்கு. இதுல எல்லாரும் சேர்ந்து பங்கேற்று அந்த தொழிலை செய்வார்கள். இரண்டாவது ஒழுங்கு தான் இந்த முதாரபா. இது கூட்டு பங்குடைமை என்று நாங்கள் தமிழ்ல சொல்லலாம். இதை அதுவும் கூட்டு பங்காண்மை தான், இதுவும் கூட்டு பங்குடைமை. ரெண்டையும் முஷாரக்கா முதாரபா என்று சொன்னாலும் முஷாரக்காவுடைய ஒழுங்கு வேற, முதாரபாவுடைய ஒழுங்கு வேற. முஷாரக்கால பலர் முதலீடு செய்யறாங்க, நிதி உரிமையாளர்களா இருக்கிறாங்க. முதாரபாவை பொறுத்தவரையில முதாரபால வித்தியாசமான ஒரு நிலையை நாங்க பார்க்கிறோம். ஒருவர் நிதி உரிமையாளராக இருப்பார், மற்றொருவர் முயற்சியாளராக இருப்பார். நான் ஏற்கனவே சொன்னது போல பலரிடம் நிதி இருக்குது, ஆனால் திறமை இல்லை. சிலரிடம் திறமை இருக்குது, ஆனால் காசு இல்லை. இந்த ரெண்டு சாராரும் இணைந்து தொழில் முயற்சிகள் ஈடுபடுவதற்கு இஸ்லாம் தந்திருக்கிற ஒழுங்குதான் முதாரபா என்ற இந்த ஒழுங்கு. இதனை கிராதன்னு சொல்வார்கள். எனவே ஒருவர் நிதியை கொடுப்பார், அடுத்தவர் முயற்சியை கொடுப்பார். உதாரணமா ஐஎஸ்எஸ் இடம் நீங்க காசை போய் கொடுக்குறீங்க, முதாரபா ஒழுங்குல முயற்சியில் ஈடுபடுறது இல்லை, ஐஎஸ்எஸ் முயற்சியில ஈடுபடும். ஆனா அக்ரிமெண்ட் மிக முக்கியம். எப்படி அக்ரிமெண்ட் செய்து கொள்ளணும்? வார லாபத்துல எவ்வளவு வீதாசாரம் தனக்குரியது, முயற்சியாளருக்கு உரிய தொகை வீதாசாரம் எவ்வளவு என்பது தீர்மானிக்கப்படணும். இதுவும் சுதந்திரமாக தீர்மானிக்கலாம். ஏனென்றால் சில தொழில் முயற்சிகளில் சில தொழில் முயற்சிகளில் திறமை முக்கியம், மற்றும் சில தொழில் முயற்சிகளில் நிதி முக்கியம். எனவே இதனை பொறுத்து தாராளமாக சுதந்திரமாக லாப வீதத்தை தீர்மானிக்கலாம். ஐம்பது வீதம், நாற்பது வீதம், அறுபது வீதம், எழுபத்தைந்து வீதம் என்று தாராளமாக லாப வீதத்தை பேசி தீர்மானித்துக் கொள்ள முடியும். லாபம் வந்தால் பேசி தீர்த்து கொண்ட வீதாசாரத்தின்படி லாபத்தை பகிர்ந்து கொள்ளலாம். நஷ்டம் ஏற்பட்டால் முழுக்க முழுக்க நிதி உரிமையாளரே, மூலதனத்தை வழங்கியவரே முழு நஷ்டத்தையும் ஏற்க வேண்டும். முதாரபா ஒழுங்குல. முஷாரக்கா ஒழுங்குல அப்படி அல்ல. முஷாரக்கா ஒழுங்குல ஒவ்வொருவரும் தான் போட்ட அந்த மூலதனத்துக்குரிய நஷ்டத்தை வீதாசாரத்தின் அடிப்படையில் சுமப்பார். ஆனா முதாரபா ஒழுங்குல அப்படி அல்ல. நிதி உரிமையாளர் ஒருவரிடம் கொடுக்கிறார் காசை, ஒரு முயற்சியாளரிடம் கொடுக்கிறார், அவர் முயற்சியில் ஈடுபடுறார். லாபம் வந்தால் வீதாசாரப்படி பகிர்ந்து கொள்வார்கள். நஷ்டம் ஏற்பட்டால் முழு நஷ்டத்தையும் நிதி உரிமையாளர் பொறுப்பேற்பார். இங்க ஒரு பிரச்சனை வருது, இது எப்படி ஏழும் என்று சொல்லி. இஸ்லாமிய நோக்கில் நிதி ஒரு உற்பத்தி காரணியாக கருதப்படுவது போல, மூலதனம் ஒரு உற்பத்தி காரணியாக கொள்ளப்படுவது போல, இஸ்லாமிய ஒழுங்கில் முயற்சிக்கும் பெரிய பெருமானம் வழங்கப்படுது. ஒரு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் நிதி உரிமையாளர் நிதியை இழப்பது போல முயற்சியாளர் அவருடைய உழைப்பை இழக்கிறார். அவர் நஷ்டத்திலும் பங்கேற்க வேண்டும் என்று வந்தால் அவருக்கு இழப்பு ரெண்டாகும். ஏனென்றால் அவர் உழைப்பையும் இழக்கிறார், போதாக்குறைக்கு நஷ்ட நஷ்டத்திலும் நிதியில் ஏற்பட்ட நஷ்டத்திலும் பங்கேற்க வேண்டி இருக்குது. இது நியாயமானது அல்ல. எனவே அதன் காரணத்தினால் முழுக்க முழுக்க அவர்தான் முழு நஷ்டத்தை பொறுப்பேற்க வேண்டி இருக்கும். ஆனால் இவருடைய பொடுபோக்கின் காரணமாக அல்லது மோசடி காரணமாக ஏதாவது இழப்பு நடந்திருந்தால் சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கலாம். இந்த உடன்படிக்கை ஆரம்பத்திலே செய்யப்பட வேண்டும். எந்த ஒரு நிலையிலாவது நஷ்டத்திலும் அவர் பங்கேற்க வேண்டும். அப்பதான் அவரை கண்ட்ரோல் பண்ணேரும். நஷ்டம் வந்தா நீங்களும் இத்தனை வீதம் பங்கேற்கொண்டு நிபந்தனை போட்டா அது ஹராமான ஒரு உடன்படிக்கையாக மாறி விடும் என்பது மிக தெளிவாக புரியப்படும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு இஸ்லாமிய நிதி நிறுவனம் அல்லது ஒரு இஸ்லாமிய வங்கி எத்தகைய கொடுக்கல் வாங்கல் தொழில்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்பது பற்றி சற்று விரிவாக விளக்க வேண்டியிருந்த போது